அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசி பட்டாசுக்கு பெயர் போன சிவகாசிக்கு தான் வந்திருக்கோம்.
பிராணியா தெரியுது.
சிவகாசி மக்களின் கனவு பாலம், 30 வருட கனவு பாலத்தின் மேல் தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி என்னடா பாலம்னு கேட்குறீங்களா? இதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். சாச்சையாபுரம் ரயில்வே ஓவர் பிரிட்ஜில் தான் இப்போ பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ திறந்து ஒரு 1 வீக்லேயே நம்ம வந்து இந்த பாலத்திற்கு போகலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிவிட்டு நம்ம இப்போ அந்த பாலத்தில் தான் போயிட்டுருக்கோம். சிவகாசி வரை போயிட்டு அப்படியே இந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம போகிறப்பையும் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா வேலைகள் வந்து பார்த்துட்டு தான் இருந்தாங்க. பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு. சிவகாசி மக்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரயில்வே வந்து இந்த ஏரியா வந்து ரயில் கிராஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இது எல்லாமே இதன் வழியாக தான் வந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான சாலையாகவே வந்து இருந்திருக்கு.
மத்தியானம் வச்சாங்க சர்ச்சு.
இந்த ரயில்வே கிராசிங் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. மார்னிங் டைமும் வந்து அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களாம் இதன் வழியாக தான் வந்து செல்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால 30 வருஷமாக வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. அது வந்து இப்போ தான் வந்து நிறைவேறியிருக்கு.
பண்ணது சரிதான்.
ஸோ நம்ம போன டைமிங்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 11 o'clock இருக்கும். அந்த டைமிங்கில் போனப்போ இவ்வளோ டிராஃபிக் இருக்குது. பட் பீக் ஹவர்ஸ் எல்லாம் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்றது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாலம் வந்து ரொம்ப அருமையாகவே கட்டியிருக்காங்கன்றது கூட சொல்லலாம். பட் இன்னும் கொஞ்சம் அகலமாக போட்டு சென்ட்ரு மீடியாலாம் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் வந்து நல்லா இருந்திருக்கும். பட் இதுவுமே வந்து போதுமானதான், நல்லா தான் வந்து பாலம் வந்து கட்டியிருக்காங்க. நம்மளுக்குமே வந்து சாச்சியாபுரத்தில் ஒரு சின்ன வேலைகள் இருந்தது. அந்த சாச்சியாபுரம் பாலத்தில் வந்து பயணம் பண்ணிவிட்டு போகிறதையும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், வர்றதையும் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம போனப்போ ஒரு மினி பஸ் வந்தது.
பாலத்தில் திரும்ப ஏற
இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ பார்த்திங்கன்னா 61 கோடியே 74 லட்சம் செலவில் இந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க.
இறங்கி போயிடவா?
நவம்பர் 11, 2025 அப்போது வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. அப்போதைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் வந்து இந்த பாலம் வந்து திறந்து வச்சுருக்காங்க.
எங்கள் அக்கா வீடு இங்கே இருந்தாலும்
ஸோ நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
எத்தனை கிலோமீட்ரு? பிரேமா சென்னையில் இருக்காளா?
சாத்தூர் சாத்தூர் 20 கிலோமீட்டர் வரும்.
மொத்தத்தில் 15 கிலோமீட்டர் இருக்கும்.
அதான் சாத்தூர் 20 கிலோமீட்டர் வரும்ண்ணே.
ம்.
சாத்தூர்லேருந்து அங்கிட்டு போகணும்.
மேட் இருந்து கோட்டில் தானே இருந்துச்சு. அது கரகரன்னு இறங்குது.
இறங்கிரும்லண்ணே. 60 கிலோமீட்டர் ஓடிடுச்சு, 75 கிலோமீட்டர் ஓடிடுச்சுண்ணே.
இல்லை, ரொம்ப ஸ்லோவாக தான் வந்திருக்கா.
இறங்கிரும்ல.
ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு போய் ராஜாவை காமிங்க.
போயிடுவா கோயில்பட்டி.
அவ இல்லை அந்த பாட்டி.
சரி.
அந்த பிள்ளை ஏதாவது கேட்கும், சந்தேகம்லாம் கேட்கும், சத்தியத்தா என்ன ஏதுன்னு.
ஆ
இந்த அங்கே ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்,
எங்களுக்கு கல்யாணத்துக்குமே
ஆ
பின்னால் கூட்டி போகணும்.
ஆமாம்.
அந்த ஹோட்டலுக்கு போய் அப்படியே மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே போயிடும்.
சினிமா இருக்குன்னா எல்லாரும் வரத்தான் செய்வாங்க.
இல்லை, அங்கிட்டு போனால் கோயில்பட்டி போனோம்னா இதுக்கு போயிடுவான்.
ஆமாம், காலேஜ் எப்பயுமே ஆமாம் அப்படிதான்.
எதுக்கு?
அது என்னது, இந்த இது கேட்டீங்களே, வீரபாண்டிய கட்டபொம்மன்.